அருள்மிகு வந்தாரை வாழ வைக்கும் ஸ்ரீ ஸ்ரீ வரம் தரும் விழா வைபவம் பிடிகாசு பெறுவதின் பலன்கள் வாங்கி சென்று வீட்டில் வைத்து பூஜை செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும் பிடிக்காசினை ஒரு பகுதி எடுத்து நாம் செய்யும் வியாபாரம் அல்லது தொழில் நிறுவனத்தில் முதலீடு செய்ய நஷ்டம் நீங்கி எந்த துறையாக இருந்தாலும் செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகும் வீட்டில் வைத்து பூஜை செய்வதன் மூலம் அதிர்ஷ்ட லட்சுமிகள் நிரந்தர வசம் செய்வார்கள் திடீர் தன லாபம் சேர்க்கை நிலம் ஆடை ஆபரண யோகங்கள் உண்டாகும் ஓராண்டு பிடிக்காசை சரியான முறையில் பயன்படுத்தி வர குபேரனுக்கு நிகரான செல்வத்தை பெற்று வாழ்வில் வளம் பெறுவீர்கள் தொடர்புக்கு அருள்மிகு வந்தாரை வாழவைக்கும் ஸ்ரீவரும் தரும் பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோயில் நாகையநல்லூர் தொட்டியம் வட்டம் திருச்சி மாவட்டம்